வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நேசம் 14. வர்மாவுடன் அலுவலகம் வந்த மீனாட்சி தனது வழக்கமான புன்னகை முகத்துடன் அலுவலகத்திற்குள் நுழைந்தாள். ஆனால் தனது மேசை வழக்கமாக இருந்த இடத்தில் இல்லை என்பதை கவனித்தபோது அவள் முகம் சுணங்கியது. அவளுடன் பணிபுரியும் சக ஊழியர்கள் சிலர் தங்களுக்குள் கிசுகிசுத்தபடி மீனாட்சியை பார்த்தனர். ஏதோ சரியில்லை என்பதை உணர்ந்த மீனாட்சி அவளுடன் பணிபுரியும் பிரியாவை அணுகி, என்ன நடக்குது இங்க? என் டேபிள் எங்க பிரியா என்றாள். பிரியா மெல்லிய நக்கலான சிரிப்பை உதிர்த்தவள், உன் டேபிள் வர்மா சார் ரூம்ல இருக்கு எனவும் மீனாட்சியின் கண்கள் வியப்பில் விரிந்தன. ஏன் என்றாள். யாருக்கு தெரியும், ஒருவேளை சிலருக்கு மட்டுமான சிறப்பு சலுகையா இருக்கலாம், நீயே போய் பார்த்துக்கோ என்று கண் சிமிட்டினாள் பிரியா. பிரியா கூற வருவதை புரிந்து கொள்ள முடியாத அளவு சிறு பெண் அல்லவே மீனாட்சி. மீனாட்சி அவள் முகத்தை எரிச்சலாக பார்த்தபடியே வர்மாவின் அறை நோக்கி நகர்ந்தாள். அறைக்குள் செல்வதற்கு முன் மீனாட்சி லேசாக கதவை தட்டிவிட்டு உள்ளே நுழைந்தாள். வர்மா தனது வழக்கமான தோற்றத்தில் மேசையில் அமர்ந்து சில கோப்புகளை ஆராய்ந்தபடி அமர்ந்திருந்தான். மீனாட்சி ஒரு நொடி பார்த்தவன் பின் தனது கவனத்தை கோப்பில் திருப்பினான். கோப்பில் கண்களை பதித்தபடியே, ஃப்ரம் டுடே ஆன்வர்ட்ஸ் நீ இங்க ஏன் ரூம்ல இருந்து தான் வேலை செய்ய போற என்றான். மீனாட்சி தன் புருவங்களை வளைத்து, ஏன் சார் எனவும் நிமிர்ந்து பார்க்காமல் வர்மா பதிலளித்தான். இந்த ப்ராஜெக்டுக்கு எனக்கு உன்னோட ஹெல்ப் தேவை. என்னால் சும்மா சும்மா உன்னை இங்க கூப்பிட்டு நேரத்தை வீணடிக்க முடியாது. மேலும் உனக்கு தான் தெரியுமே, நான் சில தேவையில்லாத வதந்திகளை தவிர்க்க நினைக்கிறேன். மீனாட்சிக்கும் இந்த அவர்கள் தற்காலிக திருமணத்தில் ஏற்படும் குளறுபடிகள் வெளியே தெரியாமல் இருக்க அவன் கூறுவதே சரி எனப்பட்டது. அதனால் அதற்கு மேல் அவனிடம் கேள்வி கேட்க விரும்பவில்லை அவள். அவளுடைய கண்கள் அறையின் மூலையில் அமைக்கப்பட்ட புதிய மேஜை மற்றும் நாற்காலியில் பதிந்தன. நேரடியாக வர்மாவின் மேசைக்கு முன்னால், ஆனால் சற்று மூலையில் அமைந்திருந்தது. மீனாட்சி புன்னகையுடன் தலையசைத்து, ஓகே சார் என்றாள். மீனாட்சியின் பதிலில் வர்மா நிமிர்ந்து பார்த்தான். இதுல சிரிக்க என்ன இருக்கு? எல்லாம் உன்னாலதான், உன்னால என் பேரும் சேர்ந்தே கெடுது என்றான் எரிச்சலாக. மீனாட்சி உடனே தலையை இடம் வலம் இல்லை என்பது போல் அசைத்தாள். பின் தலை கவிழ்ந்தபடி சாரி சார் என்றாள் மெலிதாக. வர்மா ஒரு ஃபைலை அவளிடம் கொடுத்து, Go through this. I need a detailed report by noon. வேலை கச்சிதமா இருக்கணும். ஏதாவது தப்பு இருந்தா எனக்கு தெரியப்படுத்து என்றவன் அவன் வேலையை பார்க்க திரும்ப மீனாட்சி வர்மாவின் முகத்தையே பார்த்திருந்தாள். வர்மா அவளுடைய பார்வையை உணர்ந்து நிமிர்ந்து பார்த்தான். சம்திங் எல்ஸ் என்றான் கண்களை மட்டும் உயர்த்தி கேள்வியாக. நோ சார் என்று மீனாட்சி அவளிடத்திற்கு செல்ல வர்மாவிடம் புரிந்து கொள்ள முடியாத புன்னகை மெலிதாக வெளிவந்தது. அந்த காலை நேரம் வர்மாவின் அறை காகிதங்களின் சலசலப்பு மற்றும் கீபோர்டின் மெல்லிய ஒலி ஆகியவற்றால் மட்டுமே நிரம்பியிருந்தது. அவ்வப்போது வர்மாவின் பார்வை மீனாட்சியை தொட்டு மீண்டது. மீனாட்சியின் வருகை இந்த அறையில் மட்டுமல்ல, அவன் வாழ்க்கையிலும் பெரும் கவனச்சிதறலை கொண்டு வந்தது என்பதுதான் உண்மை. ஏர் கண்டிஷனரின் மென்மையான ஒலி மற்றும் மீனாட்சி தனது விசைப்பலகையில் தட்டச்சு செய்யும் ஒலி மட்டுமே அந்த அறையை நிரப்பியது. வர்மாவின் கண்கள் தனக்கு முன்னிருந்த கோப்பில் நிலைத்தது. ஆனால் மனம் என்னவோ வீரா அவனை பற்றி மீனாட்சி தன்னிடம் பகிர்ந்து கொண்ட உரையாடலுக்கு திரும்பியது. அந்த வீரா எப்படி அவளை பார்த்திருப்பான் என்று தனக்குள் நினைத்தான். தன்னுடன் பேசிய போது மீனாட்சியின் முக வெளிப்பாடுகள் அவன் கண்முன் தோன்றின. இப்போது தனது மேசையில் அமைதியாக அமர்ந்து வேலை செய்யும் மீனாட்சியை நோக்கி வர்மாவின் பார்வை தன்னிச்சையாக நகர்ந்தது. உடலை நிமிர்த்தி அவள் அமர்ந்திருந்த விதம், கணினியின் திரையில் பட்டு எதிரொலித்த அவளது பளபளப்பான பெரிய கண்கள், சற்று தடித்த உதடுகள் அவன் மனதில் மையம் கொண்டன. பஞ்சு போன்ற வளவளப்பான கன்னங்கள், அளவான மூக்கு, தட்டச்சு செய்யும் போது அவளுடைய சற்று பெருத்த உதடுகள் சற்று பிரிந்து அதை அவள் கடித்து ஈரமாக்கியதை கவனித்தான். ஏனோ கண்களை அவளிடமிருந்து பிரிக்க முடியவில்லை. அவனது பார்வை கீழே நகர்ந்து அவளது கழுத்து வளைவில் நின்றது. என்னதான் ஒளித்து வைத்திருந்தாலும் சற்றே வெளியே தெரிந்த அந்த மஞ்சள் கயிறு அது அவளுக்கும் அவனுக்குமான எல்லையை நினைவூட்டினாலும் ஏதோ ஒரு ஆழ் மனதின் தூண்டுதல் அவனை மேலும் பார்க்க தூண்டியது. ஒரு கணம் வர்மா அவன் மனதில் ஒரு விசித்திரமான வலியை உணர்ந்தான். அவனால் பெயரிட முடியாத ஒரு ஏக்கம், ரசனை. அந்த வீரா அவளை இப்படியா ரசித்து பார்த்தான்? ஷிட்! தனக்குள் கோபம் எழுவதை அவனால் தடுக்க முடியவில்லை. மீண்டும் கண்களை அவள் புறம் நகர்த்தினான். அவளுடைய அலைந்து திரியும் கண்களில் பல பல ரகசியங்கள் புதைந்து கிடக்கின்றன. அவளுடைய உதடுகள் பேசப்படாத ஆயிரம் கதைகளை கிசுகிசுத்தன அவனிடம். அவளுடைய இருப்பு அவனை சுழல் போல் உள்ளே இழுக்கிறது. ஆனால் ஏதோ ஒன்று அவனை தடுக்கிறது. வர்மா தன் தலையை உலுக்கினான். இல்ல, இது தப்பு. இது நான் இல்ல, அவ வேறவனோட மனைவி. மாற்றான் மனைவி மேல ஆசைப்படுற அளவுக்கு கீழ்த்தரமான ஆள் நான் இல்ல என்று தன்னை கட்டுப்படுத்தினான்.
ஆனால் வீரா மீது தன்னை மீறி எழும் பொறாமை உணர்வை அவனால் தடுக்க முடியவில்லை. அதற்கு பொறாமை என்று பெயரிடவும் விரும்பவில்லை வர்மா. அடுத்து அவர்களுக்குள் என்ன நடந்திருக்கும் என்று கற்பனை செய்ய விரும்பவில்லை அவன். அதனால், மீனாட்சி! வர்மாவின் குரல் எரிச்சலுடன் வெளிவந்தது. சார் என்றாள் கணினி திரையிலிருந்து கண்களை உயர்த்தி. அப்புறம் அப்புறம் என்னாச்சு என்றான். சார் என்றாள் கேள்வியாக. அதான் ஓ வீரா கதை என்றான் பாதியில் நிறுத்தி. சார், இந்த ஃபைல். அதை அப்புறம் பார்க்கலாம், இப்ப கண்டினியூ பண்ணு என்றான் அவள் முகத்தை கூர்ந்து பார்த்தபடி. மீனாட்சிக்கு புன்னகை தாளவில்லை. எழுந்து அவன் மேஜைக்கு அருகில் ஓடிச் சென்றவள், பாத்தீங்களா, உங்களாலேயே கியூரியாசிட்டியை கண்ட்ரோல் பண்ண முடியல. என் காதல் கதை அவ்வளவு நல்லா இருக்கா சார் என்றாள். ம், ஆமாமா என்றவன் முகம் கடுகடுப்பாக இருந்தது. கதையை தொடர ஆரம்பித்தாள் மீனாட்சி. அதுக்கப்புறம் நாங்க பார்த்துக்கவே இல்லை. கிளாஸ், லேப், பெரிய பெரிய புக்ஸ், செமினார், ஹாஸ்டல்னு ரொம்ப பிஸியா போச்சு. அப்புறம் ஒரு 2 மாசத்துக்கு அப்புறம் நான் என் வீராவை லைப்ரரியில பார்த்தேன். அந்த மிகப்பெரிய நூலகம் சூரிய ஒளியாலும் மாணவ மாணவிகளாலும் புத்தகங்களின் சலசலப்பாலும் அமைதியாக இருந்தது. அறிவை வளர்க்கும் பலவித புத்தகங்கள் இருபுறமும் அமைந்திருந்த உயர்ந்த அலமாரிகளில் நேர்த்தியாக அடுக்கப்பட்டிருந்தன. மீனாட்சி தனது மென்மையான பீச் வண்ண பாவாடை தாவணியில் தனக்கு தேவையான புத்தகத்தை தேடியபடியே அலமாரிகளுக்கு இடையில் நடந்து கொண்டிருந்தாள். மெல்லிய கொலுசின் ஒளி மட்டுமே அந்த இடத்தில் அவள் நடைக்கேற்ப ஒலித்துக் கொண்டிருந்தது. தனது கால் விரல்களால் எம்பி தனக்கு எட்டாத தூரத்தில் இருந்த ஒரு புத்தகத்தை எடுக்க கையை உயர்த்தினாள் மீனாட்சி. அவளுடைய கண்ணாடி வளையல்கள் மென்மையான சலசலப்பை ஏற்படுத்தின அந்த இடத்தில். மேலும் அவளது தாவணி விலகி அவள் இடுப்பு பகுதியை குறிப்பாக நாபிக்கு பக்கத்தில் உள்ள மச்சத்தை வெளிப்படுத்தி காட்டியது. அந்த அலமாரியின் மறுபுறம் புத்தகத்தை தேடியபடி நின்றிருந்த வீராவுக்கு அவளது இந்த தோற்றம் அவனது கவனத்தை வெகுவாக ஈர்த்தது. தனது தொண்டையை செருமியபடி எந்த வார்த்தையும் பேசாமல் அவளை அணுகி அவள் எடுக்க சிரமப்பட்ட புத்தகத்தை கை உயர்த்தி எடுத்தான் வீரா. அவனது திடீர் வருகை மீனாட்சியை திகைக்க வைத்தது. அவள் இயல்பாகவே பின்வாங்கி தனது சமநிலையை இழந்தாள். ஆனால் அவள் கீழே விழுவதற்கு முன் வர்மாவின் கை அவள் இடையை சுற்றி வளைத்து தன்னை நோக்கி இழுத்திருந்தது. கண்களை இறுக மூடியவள் முருகா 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 என்று வாய்க்குள் முணுமுணுக்க தனக்கு மிக அருகில் இருந்த மீனாட்சியின் முகத்தை சுவாரஸ்யமாக பார்த்தான் வீரா.
பிறை போல் நெற்றி, மேல் நோக்கி வளைந்த கண் இமை முடிகளோடு இறுக மூடியிருந்த கண்கள், முணுமுணுக்கும் இதழ்கள், மெல்ல மூச்சுவிடும் குட்டி நாசி. வீரா மெல்ல புன்னகைத்தபடியே, முருகா இல்ல வீரா என்று கிசுகிசுத்தான். கண்களை பட்டென்று திறந்தாள் மீனாட்சி. ஆனால் அவனிடமிருந்து விடுபடவில்லை. அவள் அகண்ட விழிகளை வீராவின் கூர்மையான விழிகள் ஆழ்ந்து பார்த்தன. இதழ்களில் கேலியான நகை. மெல்ல அவளிடமிருந்து கையை பிரித்தெடுத்தவன், கேர்ஃபுல் என்று விட்டு புத்தகத்தை அவள் கையில் கொடுத்தான். Thanks senior என்று பதிலளித்த மீனாட்சி தன் உடையை சரி செய்து கொண்டாள். அலமாரியில் லேசாக தன் இடப்புறத் தோளை சாய்த்த வீரா அவள் முகத்தை படிப்பது போல் தலையை சாய்த்து கொண்டான். கண்களில் குறும்பு மின்ன, தென் காலேஜ் எப்படி இருக்கு? உன்னை ரொம்ப பிஸியா வச்சிருக்காங்களா என்று கேட்டவன் துணி ஆர்வமாக இருந்தது. அது பிஸியா தான் இருக்கு சீனியர், ஆனா எனக்கு அது பிடிச்சிருக்கு என்றாள் புத்தகத்தை மார்பில் வைத்து இறுக்கி பிடித்தபடி கவசமாக்கி. குட். ஆ, கேட்க மறந்துட்டேன், உன் பேர் என்ன என்றான் அவள் முகத்தை பார்த்தபடி. மீனாட்சி என்று அவள் பதிலளித்தாள். மீனாட்சி என்ற பெயரை வாய்க்குள் கூறி பார்த்தவன், உனக்கு பொருத்தமான பெயர்தான் என்றான். அவனுக்கு எப்படி பதிலளிப்பது என்று முழுமையாக தெரியாத அவள் அவனுக்கு ஒரு கண்ணியமான புன்னகையை கொடுத்தாள். எந்த டிபார்ட்மெண்ட் என்றவன் கேள்விக்கு, உங்க ஜூனியர் தான் சீனியர், BE computer science என்றாள் மீனாட்சி. ஓ ரியலி? அப்போ அடிக்கடி மீட் பண்ணலாம் என்றவன், அடுத்த தடவை இந்த மாதிரி உயரத்துல இருக்க புக்ஸ் எடுக்க ஹெல்ப் கேளு, கீழே விழுந்து வைக்காத என்றவனிடம் புன்னகையுடன் மெல்ல தலையசைத்தாள் மீனாட்சி. வீரா மீண்டும் அவன் வேலையை தொடர மீனாட்சியின் கண்கள் சற்று நேரம் அவன் மேல் நிலைத்தது. அதை உணர்ந்து கொண்ட வீரா வேறெதுவும் கூறாமல் அவ்விடம் விட்டு நகர்ந்தான். அடுத்த சில மாதங்களுக்கு பிறகு அந்த கால்பந்து மைதானத்தில் வீரா விளையாண்டு கொண்டிருந்ததால் அந்த இடம் பெண்களின் உற்சாக கூச்சலாலும் கைதட்டலாலும் அரட்டைகளாலும் நிரம்பி வழிந்தது. மைதானத்தில் அவன் பந்தை துல்லியமாக கையாண்ட விதம் முதல் எதிரிகளை சிரமமின்றி தவிர்த்த விதம் வரை அவனது ஒவ்வொரு அசைவும் அவன் ஸ்திரத்தை வெளிப்படுத்தும் வகையில் இருந்தது. கூட்டத்தில் பெரும்பாலும் இருந்த பெண்கள் அவனால் முற்றிலும் ஈர்க்கப்பட்டனர். அவர்களின் உற்சாகமான கிசுகிசுப்புக்கள் அந்த இடத்தை நிரப்பின.
நீ அந்த ஷாட்டை பாத்தியா? Look at his arms, he so manly. அந்த சிரிப்பை பாரேன். ஏய், அந்த ஆதாம் ஆப்பிள் குரல் வளை செம்ம இல்ல? அவர் அதிகம் பேச மாட்டார்னு கேள்விப்பட்டேன். ஆனா இந்த கிரவுண்ட்ல அவர்தான் கிங் மாதிரி. என்ன வேகம் என்று கிசுகிசுத்த பெண்களுக்கு மத்தியில் மீனாட்சி கருநீல வண்ண தாவணியில் அந்த பெண்கள் கூட்டத்தை விட்டு சற்று விலகி தோளில் இட்ட பையுடனும் கையில் இறுக்கமாக பிடித்த வாட்டர் பாட்டிலுடனும் அமர்ந்திருந்தாள். அவர்கள் பேசுவது மீனாட்சியின் காதில் விழாமல் இல்லை. அங்கு விளையாடிக் கொண்டிருந்தவர்கள் அனைவர் மீதும் அவ்வப்போது கண்கள் சென்றாலும் அவள் அதீத கவனம் என்னவோ வீராவின் மீதுதான் நிலைத்திருந்தது. விளையாட்டின் நடுவே வீராவின் நுட்பமான பார்வை தன்மேல் விழுவதை அவள் கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள். அவன் பார்வை தன்னை தீண்டும் போதெல்லாம் இதயம் வேகமாக துடிப்பதாக உணர்ந்தாள் மீனாட்சி. வீராவின் பார்வை சென்ற திசையை பார்த்த அங்கிருந்த மற்ற பெண்களுக்கு வயிற்றில் புகைச்சல். யார் அவ? வீரா ஏன் அவளை பாக்குறார்? தெரிஞ்சவளா இருப்பா. அதிர்ஷ்டசாலி பொண்ணுதான் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். வீரா என்பவன் தன்னம்பிக்கையின் மறு உருவமாகும். அவன் அந்த இடத்தில் இருக்கின்றான் என்றால் தேவையில்லாத பேச்சுக்கள் அளவாகவே பேசப்படும். அவனுடைய கட்டளையிடும் தொனியும் கம்பீரமும் பக்குவமாக பேசும் திறனும் அறிவும் வசீகரிக்கும் ஆண்மையும் அவன் எங்கு சென்றாலும் மற்றவர் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இருக்கும். கல்லூரி மாணவர் தலைவராக பொறுப்பேற்ற பின் வீரா தனது கூர்மையான புத்திசாலித்தனம் மற்றும் அணுகுமுறைக்கு பெயர் பெற்றவனானான். அனைவர் கண்களிலும் இலகுவாக விழுந்தான். குறிப்பாக பெண்கள் கண்களில். சச்சரவுகளை தீர்ப்பதற்கும் கல்லூரி நிகழ்வுகளை ஏற்பாடு செய்வதற்கும் அல்லது ஜூனியர் மாணவர்களுக்கு வழிகாட்டுவதற்கும் சக மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து மகத்தான மரியாதையை பெறுவதற்கும் தகுந்த மாணவன். என்னதான் பொறுப்புகள் இருந்தபோதும் வீரா எப்போதும் ஒரு நிதானமான அணுகுமுறையை கையாள்வான். தனது எண்ணங்களின் தீவிரத்தை பொறுத்தே சிரிப்பை வெளிப்படுத்துவான். அது அவனுக்கு மேலும் கம்பீரத்தை வழங்குவதாக இருந்தது. கல்லூரி வளாகத்தில் பல பெண்களின் கிரஷ் என்று கூட கூறலாம். தன்னை காதல் என்று அணுகும் பெண்களை மரியாதையுடன் நடத்தி அவர்களுக்கு ஒரு அரை நாள் இலவச அறிவுரை கிளாஸ் எடுத்து திருப்பி அனுப்பிவிடுவான் அவன். வீராவின் இந்த புத்திசாலித்தனம், வசீகரம் அங்குள்ள பல மாணவர்களுக்கு உத்வேகத்தை அளிக்கும் வகையில் இருக்கும்.
நேரம் முடிந்ததற்கான இறுதி விசில் ஒலித்து வீராவின் கச்சிதமான கோலுடன் ஆட்டம் முடிவடைந்த போது கூட்டம் ஆரவாரமாக கைதட்டியது. வீரா பந்தை தன் அணியிடம் உதைத்துவிட்டு தன் வெற்றி குறியை வழங்கி காலரை உயர்த்தியபடி அந்த மைதானத்தை சுற்றி வலம் வந்தவன் ஓட்டம் மீனாட்சியை நோக்கி நகர்ந்தது. உடல் முழுக்க வியர்வை முத்துக்கள் வழிந்து கொண்டிருக்க வியர்வையால் நனைந்த சட்டை அவனது கட்டுமஸ்தான உடலில் ஒட்டி கொண்டிருந்தது. மீனாட்சி முன் மூச்சிறைக்க இடுப்பில் கைக்குற்றி இருந்தவன் ஆர்ம்ஸ் அவனது வலிமையை எடுத்து காட்டியது. மீனாட்சியை நெருங்கியவனிடம் கையில் இருந்த வாட்டர் பாட்டிலை அவன் கேட்காமலேயே அவனை நோக்கி நீட்டினாள் பெண். அதை வாங்கியவன் வேகமாக குடிக்க முற்பட, அச்சோ கொஞ்சம் பொறுத்து குடிங்க, மூச்சு வாங்கும்போது தண்ணி குடிக்க கூடாதுன்னு சொல்வாங்க தானே என்றவள் கண்களை அகல விரித்து கூறவும் அவள் முகத்தை கூர்ந்து பார்த்தவன் மெல்லிய சிரிப்பை வெளிப்படுத்தி ம் என்றபடி சாதாரணமாக அவள் அருகில் அமர்ந்து மூச்சு வாங்கினான். மீனாட்சி அவன் அருகாமை உணர்ந்து சற்றே விலகி அமர அந்த இடைவெளியை லேசாக பார்த்தவன் மெலிதாக சிரித்து கொண்டான். சூப்பரா விளையாடினீங்க சீனியர். இங்க இருந்த பொண்ணுங்க எல்லாம் உங்க ஃபேன் போல உங்களை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க எனவும் பாட்டிலை கீழே இறக்கி, அவங்க மட்டும்தான் பார்த்தாங்களா என்று ஆழ்ந்த குரலில் கூறியவன் அவள் முகம் பார்க்க அவள் ம் என்ன சீனியர் எனவும் வீரா லேசாக இல்லை என்று தலையசைப்புடன் பாட்டிலை திறந்து மீனாட்சியை பார்த்தபடியே ஆதம் ஆப்பிள் தொண்டை மேலே கீழே இறங்கி ஏற தண்ணீரை குடித்து முடித்தான். அவன் பார்வை மட்டும் அவளை விட்டு துளியும் விலகவில்லை. அவள் கண்களில் எதையோ தேடுவது போல் அவனது பார்வை தீவிரமாகவும் ஆனால் படிக்க முடியாததாகவும் இருந்தது. அந்த முழு பாட்டிலையும் ஒரே மூச்சில் குடித்து முடித்தவன் பாட்டிலை கீழே இறக்கி கையின் பின்புறத்தால் வாயை துடைத்தபடி, எதுக்கு என்ன பார்க்க வந்த என்றான். மீனாட்சி நேராக வீராவை நோக்கி திரும்பி அமர்ந்தாள். அது என் ப்ராஜெக்டுக்காக ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சீனியர்ஸா அலாட் பண்ணியிருக்காங்க. எனக்கு உங்க பேர் போட்டிருந்தது, அதான் உங்களை பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன் என்றாள் மீனாட்சி இலகுவாக. மீனாட்சி பேசும்போது விரிந்த அவள் கண்களை ஆவலாக பார்த்த வீராவின் உதடுகள் மெலிதாக புன்னகையில் வளைந்தன. அதை பத்தி எனக்கு ஏற்கனவே தெரியும் என்றான் முழங்காலில் முழங்கைகளை ஊன்றி திரும்பி அவள் முகம் பார்த்தபடி. தெரியுமா? எப்படி சீனியர் என்றவள் புருவங்கள் மேல் நோக்கி உயர்ந்தன.
அலாட் பண்ணதே நான் தான் என்றான் அவள் முகத்தை கூர்ந்து பார்த்தபடி. அப்படியா? மீனாட்சியின் கண்கள் விரிந்தது. அப்போ ஏன் என்கிட்ட சொல்லல? சும்மாதான், அப்பதானே நீ என்னை தேடி வருவ, அதான் என்றான் குறும்பு புன்னகையுடன். அவன் பதிலில் மெல்லிய புன்னகையுடன் மீனாட்சி தலையை கவிழ்ந்து கொண்டாள். வீரா மீனாட்சியுடன் பேசிக்கொண்டிருக்க அவர்களை கடந்து சென்ற பெண்களுக்கு வீராவின் ஒரு பெண்ணுடனான இந்த பேச்சு திகைப்பை கொடுத்தது. அவர்கள் ஹாய் வீரா என்றபடி சலிப்பாக கடந்து சென்றனர். வீரா அவர்களுக்கு தலையை மெலிதாக ஆட்டிக்கொண்டான். அப்பெண்கள் அவர்களை கடந்து சென்றதும், அதை சொல்லிட்டு போகத்தான் வந்தே சீனியர் என்று அவள் முணுமுணுத்தாள். அப்படியா என்றவன் ஏதோ ஞாபகம் வந்தவனாக, ஆ போன் வச்சிருக்கியா எனவும் தன் பையில் இருந்த போனை எடுத்து நீட்டினாள் மீனாட்சி. அதில் அவன் அலைபேசிக்கு மிஸ்டு கால் கொடுத்தவன், இதுதான் என் நம்பர், சேவ் பண்ணிக்கோ, வேற ஏதாவது கேட்கணுமா என்றான் அவள் முகத்தை பார்த்தபடி. வீராவின் முகத்தை பார்த்தபடி இல்லை என்பது போல் மெல்ல தலையை இடம் வளமாட்டினாள் மீனாட்சி. அவள் செல்வதை பின்னிருந்து பார்த்தபடி இருந்த வீரா தன் முன்னுச்சி முடியை அழுந்த கோதிக்கொண்டான். நாட்கள் அதன் போக்கில் உருண்டோடியது. அந்த வருட இறுதி செமஸ்டரும் வந்தது. மீனாட்சி கண்களில் வழிந்த கண்ணீரோடு தேம்பி தேம்பி அழுதபடி கண்களை துடைத்துக்கொண்டு கையில் வைத்திருந்த புத்தகத்தை மார்போடு சேர்த்து அணைத்தபடி பிரின்சிபால் அறை முன்பு உத்ராவுடன் நின்று அழுது கொண்டிருந்தாள். அந்த வழியாக கடந்து சென்ற மாணவர்கள் கவனத்தை ஈர்க்கும்படியாகவே இருந்தது அவளது செயல். அவர்கள் அனைவரும் திரும்பி பார்த்தபடி சென்றனர். ஏ மீனா பொண்ணு, அழுகிறத முதல்ல நிறுத்து, இதோட எல்லாம் முடிய போறதில்ல, எல்லாரும் பாக்குறாங்க பாரு, அதான் சீனியருக்கு கால் பண்ணியிருக்கோமே, அவர் வந்துடுவார், அழுகிறத நிறுத்துறியா என்று மீனாட்சியின் தோளை தட்டி கூறிக்கொண்டிருந்தாள் உத்ரா. உத்ராவின் பேச்சு அவளை கட்டுப்படுத்தவில்லை. அழுது கொண்டே இருந்தாள் மீனாட்சி. அவர்களை நோக்கி அழுத்தமான ஷூ காலடிகளுடனும் மடித்துவிட்ட கருப்பு சட்டையுமாக வீரா அவர்களை நோக்கி நடந்து வந்தான். வந்தவன் கவனம் முழுக்க மீனாட்சியில் மட்டுமே இருந்தது. இங்க என்ன நடக்குது என்றான் மீனாட்சியை பார்த்தபடியே ஆழ்ந்த குரலில். மீனாட்சியால் வீராவை நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. தலையை குனிந்தபடி அழுது கொண்டே இருந்தாள். அழுது அழுது கன்னம் மூக்கு அனைத்தும் சிவந்து போயிருந்ததை கவனித்த வீரா உத்ராவை பார்க்க, மீனாட்சியால் இப்போதைக்கு பேச முடியாது என்பதை உணர்ந்த உத்ரா, சீனியர், மீனாட்சி அவ ஹால் டிக்கெட்டை தொலைச்சிட்டா. பிரின்சிபால் நல்லா கத்தி விட்டுட்டார். எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொல்லிட்டார். மீனா வேணான்னு தான் சொன்னான். நான் தான் உங்களுக்கு கால் பண்ணேன் என்று அவசரமாக விளக்கினாள். மீனாட்சியை பார்த்த வீராவின் கண்கள் மென்மையாகின. மீனாட்சி, இங்க பாரு என்றவன் குரல் கட்டளையாக ஒலித்தது. கண்ணீர் கண்களில் குளம் கட்டியிருக்க தயக்கமாக நிமிர்ந்து பார்த்தவள், நான் தான் கேர்லெஸ்ஸா தொலைச்சிட்டேன் சீனியர். நான் முட்டாள். இனி நான் எப்படி எக்ஸாம் எழுதுறது? போச்சு, எல்லாம் போச்சு என்றாள் அழுதபடி. நிறுத்து மீனாட்சி, இது சாதாரண ஹால் டிக்கெட், அதுக்கு போய் இப்படி அழுவாங்களா? அதான் நான் வந்துட்டேனே, நான் பாத்துக்கிறேன் என்ற வீராவின் குரல் உறுதியாக வெளிவந்தது. ஆனா பிரின்சிபால் நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறார். எனக்கு பயமா இருக்கு. நான் கண்டிப்பா எக்ஸாம் எழுதியே ஆகணும் என்று அவள் குரல் நடுங்கியது. வீரா தன் உயரத்திற்கு சற்று குனிந்து அவள் கண்களை பார்த்தான். இங்க பாரு, இங்க பாருன்னு சொன்னேன். நான் சொல்றத கொஞ்சம் கேளு. அழுகிறத முதல்ல நிறுத்து. நீ இங்க தனியா இல்ல, அதான் நான் இருக்கேனே, என்ன நம்பு, ஓகே என்றான் தலையை ஆட்டி. மீனாட்சி தயக்கத்துடன் தலையசைத்து கன்னங்களில் வழிந்த கண்ணீரை துடைத்தாள். அவள் கண்களை துடைத்ததும் அதை பார்த்துவிட்டுத்தான் வீரா பிரின்சிபால் அலுவலகத்துக்குள் நுழைந்தான். வீரா உள்ளே சென்ற அந்த 5 நிமிடம் மீனாட்சிக்கு பல மணி நேரம் போல் தோன்றியது. இதயம் வேகமாக அடித்துக் கொண்டது. இறுதியாக கதவை திறந்து வெளியே வந்தபோது வீரா ஒரு காகிதத் துண்டை பிடித்துக்கொண்டு அமைதியாக வெளியே வந்தான். என் கூட வா உத்ரா, நீ உன் கிளாஸுக்கு போ என்று விட்டு மீனாட்சியுடன் நடந்தான். மீனா பதட்டமாக உத்ராவை பார்க்க, போ மீனா பொண்ணு என்று தலையசைத்தாள் உத்ரா. வீரா அந்த கல்லூரியின் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளாக்கிற்கு அவளை அழைத்துச் சென்றான். அங்கிருந்த ஊழியரிடம் ஏதோ பேச சற்று நேரத்தில் அவர்கள் ஒரு புதிய ஹால் டிக்கெட்டை வீராவின் கையில் கொடுத்தனர். அதை வாங்கியபடி வெளியில் வந்த வீரா அதை மீனாட்சியிடம் ஒரு சிறிய புன்னகையுடன் கொடுத்தான். பாத்தியா, அவ்வளோதான், பிரச்சனை தீந்தது. இதுக்கு போய் முகமெல்லாம் செவந்து அழுதுட்டு இருக்க என்றவன் குரல் ஆற்றாமையாக வெளிவந்தது. அவன் நீட்டிய ஹால் டிக்கெட்டை பார்த்தவள் கண்கள் விரிய அதை கையில் கூட வாங்கவில்லை. மீண்டும் கண்ணீர் வழிந்தது. அவன் சுதாரிக்கும் முன் வீராவை இறுக்கமாக கட்டி அணைத்தாள் மீனாட்சி. அவள் தலை அவன் மார்பில் அழுத்தமாக பதிந்திருக்க அவள் கன்னத்தை அவன் மார்பில் வைத்து அழுத்தியபடி, Thanks senior, ரொம்ப thanks. நீங்க மட்டும் இல்லைனா நான் என்ன செஞ்சிருப்பேன்? என் அம்மா என்ன இதை கூட ஒழுங்கா வச்சுக்க முடியலையான்னு கேட்டு திட்டுவாங்க என்றவள் அழுகை குரல் அவன் மார்பில் அடங்கியது. மீனாட்சியின் இந்த எதிர்பாராத அணைப்பில் வீரா திகைத்து அப்படியே நின்றான். அவள் கன்னத்தின் மென்மையான சூடு, கண்ணீரின் குளுமை வீராவை திக்குமுக்காட வைத்தது. பின் சுதாரித்து தாங்கள் இருக்கும் இடம் உணர்ந்து அவள் தலையை மெதுவாக வருடி மெல்லிய புன்னகையை சிந்தியவன், பரவாயில்ல மீனு, இனிமே இப்படி செய்யாத. இனிமே நீ எதுக்காகவும் இப்படி அழுகக்கூடாது. அழுகை எதுக்கும் தீர்வு இல்ல, சரியா என்றவன் மார்பில் கன்னம் வைத்தபடியே தலையை ஆட்டினாள் மீனாட்சி. அவள் செயலில் மெல்ல சிரித்தவன், நாம இங்க இப்படியே இன்னும் கொஞ்ச நேரம் நின்னா கண்டிப்பா நாம ரெண்டு பேருமே எக்ஸாம் எழுதுறது கஷ்டம்தான் என்றான் அவள் இன்னும் விலகாமல் இருப்பது குறித்து. வீராவின் கூற்றில் வேகமாக பின்வாங்கினாள் மீனாட்சி. வீராவின் முகத்தில் இருந்த குறும்பை பார்த்தபடியே கண்களை துடைத்தவள் முகத்தில் மெல்லிய புன்னகையை தவளவிட்டபடி, உத்ரா சொன்னா நீங்க இந்த காலேஜோட சூப்பர் ஹீரோன்னு. அப்போ நான் நம்பல, ஆனா இப்போ நம்புறேன். இந்த காலேஜுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் என்றாள் மீனாட்சி. வீரா தலை சாய்த்து லேசாக சிரித்தவன், சூப்பர் ஹீரோ ஹா, சரிதான், நல்ல பேர் தான். அதான் ஹால் டிக்கெட் கிடைச்சிருச்சே, இனிமே உன்னோட எக்ஸாமுக்கு கவனமா படி என்றான் இடுப்பில் கைகளை குற்றி. சிறு வயதில் ஏதேனும் பிரச்சனை என்றால் அப்பா கிட்ட சொன்னா அப்பா பார்த்துப்பாங்க என்று கூறுவது போல் ஏனோ அன்று முதல் முறையாக தன் தந்தையிடம் உணர்ந்த நம்பிக்கை உணர்வை வீராவிடம் ஆழமாக உணர்ந்தாள் மீனாட்சி.